பொய் சொல்வதிலே மு க ஸ்டாலின் அவருடைய அப்பா மாதிரி. சமீப காலமாக எடப்பாடி பழனிசாமி அணியும் திமுகவும் சேர்ந்து புது கூட்டணியை உருவாக்கியிருக்கிறார்கள். புது கூட்டணி மட்டுமல்லாமல் அது புதுமையான கூட்டணி. மிருகத்திற்கும் மனிதனுக்கும் உள்ள வேறுபாடே சிரிப்பதுதான். அன்று கூனியின் சூழ்ச்சி காரணமாக ராமனின் ஆட்சி தடைப்பட்டது. அந்த தடைப்பட்ட ஆட்சி ஒரு இடைவெளிக்கு பிறகு ராமராஜ்யமாக மீண்டும் மலர்ந்தது. அதே போல இன்று தமிழ்நாட்டிலும் சில சூழ்ச்சிக்காரர்களால் உண்மையான அம்மாவின் ஆட்சி நடைபெறாமல் போனது. ஆனால் விசுவாச தொண்டர்களின் எழுச்சியால் மீண்டும் தமிழக மக்களுக்கு நன்மைகளை அள்ளித் தருகின்ற மாண்புமிகு அம்மா அவர்களின் ஆட்சியை நாம் அமைத்தே தீர்வோம். பொதுவாக ராமநாதபுரம் மாவட்டத்தை வறட்சி மாவட்டம் என்று சொல்வார்கள். ஆனால் இன்று நீங்கள் இங்கு காட்டிக் கொண்டிருக்கின்ற எழுச்சியால் அது புரட்சி மாவட்டமாக மாறியிருக்கிறது. என்னிடம் பல பேர் கேட்டிருக்கிறார்கள், எடப்பாடி பழனிசாமி அவரிடம் நிறைய எம்எல்ஏக்கள் இருக்கிறார்களே, உங்களிடம் நிறைய எம்எல்ஏக்கள் இல்லை என்று சிலர் கேட்கிறார்கள். ஒரு திரைப்படத்திலே வரும் காட்சிதான் ஒன்று நினைவுக்கு வருகிறது. மாண்புமிகு அம்மாவுடைய உரையின் மூலம் ஒரு சில கதைகளை மாண்புமிகு அம்மா அவர்கள் தங்களுடைய உரைநடையிலே அவர்கள் மக்களுக்கு எடுத்துச் சொல்வார்கள். அதே போல் நானும் மாண்புமிகு அம்மா அவர்கள் சொன்ன சில சில கதைகளை இங்கே எடுத்துச் சொல்வதற்கு கடமைப்பட்டிருக்கின்றேன். ஒரு அம்மாவுக்கு இரண்டு மகன்கள். அண்ணனிடம் தம்பி, என்னிடம் நிறைய கார் இருக்கிறது, பெரிய பங்களா இருக்கிறது, ஏராளமாக பணம் இருக்கிறது, உன்னிடம் என்ன இருக்கிறது என்று கேட்பான். அதற்கு அண்ணன் சொல்வான், உன்னிடம் கார் இருக்கலாம், பங்களா இருக்கலாம், பணம் இருக்கலாம், ஆனால் என்னுடன் அம்மா இருக்கிறார்கள் என்று கம்பீரமாக பதில் சொல்வான். அதே போல அவரிடம் ஆட்சி இருக்கலாம், அதிகாரம் இருக்கலாம், பணம் இருக்கலாம், ஏராளமாக பணம் இருக்கலாம். ஆனால் மாண்புமிகு இதயதும் புரட்சி தலைவி அம்மாவுடைய விசுவாச தொண்டர்கள் நம்மிடம்தான் இருக்கிறார்கள் என்பதை இன்றைக்கு நிரூபணமாகிக் கொண்டிருக்கிறார். ரயில் பயணத்திற்கு இரண்டு தண்டவாளங்கள் உறுதுணையாக இருப்பதைப் போல நம்முடைய வெற்றி பயணத்திற்கு இரண்டு தண்டவாளங்களாக விசுவாச தொண்டர்களும் தமிழக மக்களும் இருக்கிறார்கள் என்பதனை நான் இங்கு சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். அதனால்தான் தினம் தினம் தேவையில்லாத வதந்திகளை கிளப்புகிறார்கள். பேச்சுவார்த்தை குழுவை கலைத்து விட்டோம் என்று நாம் உறுதியாக சொன்ன பிறகும் கூட இணைப்பு பேச்சுவார்த்தை நடக்கிறது, உடன்பாடு ஏற்பட்டு விட்டது என்று ஆளாளுக்கு ஒரு பொய், அடுக்கடுக்கான பொய் சொல்லிக் கொண்டே இருக்கிறார்கள். நம்மோடு இருக்கும் நிர்வாகிகளையும் விசுவாசமிக்க தொண்டர்களையும் குழப்ப வேண்டும் என்பதற்காக தினம் தினம் ஒவ்வொரு புழுகு மூட்டைகளாக அவிழ்த்து விட்டுக் கொண்டிருக்கிறார்கள். பலம் வாய்ந்த புரட்சி தலைவி அம்மா அணியை பலவீனப்படுத்துவதற்காக பலவிதமாக பொய் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். தமிழக மக்களிடம் நமக்கு உருவாகி கொண்டிருக்கும் செல்வாக்கை குறைப்பதற்காக என்னை பற்றி திமுக செயல் தலைவர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் உண்மைக்கு மாறான பல குற்றச்சாட்டுகளை சொல்லிக் கொண்டு வருகிறார். பொய் சொல்வதிலே மு க ஸ்டாலின் அவருடைய அப்பா மாதிரி. பொய் சொல்லி சொல்லியே கருணாநிதி பொய் சொல்லி சொல்லியே கருணாநிதி ஓய்ந்து விட்டார். பொய் சொல்லி சொல்லி ஸ்டாலினும் தேய்ந்து விட்டார். சமீப காலமாக எடப்பாடி பழனிசாமி அணியும் திமுகவும் சேர்ந்து புது கூட்டணியை உருவாக்கியிருக்கிறார்கள். புது கூட்டணி மட்டுமல்லாமல் அது புதுமையான கூட்டணி. புதுமையான கூட்டணி என்று சொன்னால் ஒரு மாநிலத்தில் ஆளுகின்ற பொறுப்பில் ஒரு தரப்பாகவும் எதிர்கட்சி ஒரு தரப்பாகவும் நின்று ஆளுகின்ற தரப்பிலே இருக்கின்ற குறைகளை ஜனநாயக முறைப்படி எடுத்துச் சொல்வதுதான் ஒரு எதிர்கட்சியுடைய கடமை. ஆனால் இன்றைக்கு சட்டமன்றத்தில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது நீங்கள் பார்த்திருக்கிறீர்கள். என்னை பற்றி திருமதி சசிகலா அவர்கள் சொன்னபோது கூட இவர் ஸ்டாலினை பார்த்து சிரிக்கிறார் என்று சொன்னார். ஒருவர் நம்மை பார்த்து சிரித்தால் நாமும் பதிலுக்கு அவருக்கு பார்த்து சிரிப்போம், அது மரியாதை. ஒருவர் நம்மை பார்த்து மரியாதை நிமித்தமாக வணக்கம் சொன்னால் கைகூப்பி நாமும் மரியாதை நிமித்தமாக வணக்கம் சொல்வோம். அது தமிழர் பண்பாடு. மிருகத்திற்கும் மனிதனுக்கும் உள்ள வேறுபாடே சிரிப்பதுதான். விலங்குகளுக்கு சிரிக்க தெரியாது, மனிதனுக்கு மட்டும்தான் சிரிக்க தெரியும் என்பதை நான் இங்கு சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த ஸ்டாலினை பற்றியும் நம்முடைய எடப்பாடி அணியை பற்றி நான் ஒரு சின்ன கதை மட்டும் சொல்கிற கடமைப்பட்டிருக்கிறேன். ஒரு சலவை தொழிலாளி ஒரு கழுதையை வளர்த்து வந்தார். துணிகளை துவைப்பதற்காக தினந்தோறும் ஆற்றுக்கு கழுதையின் மீது துணி மூட்டைகளை ஏற்றிச் செல்வார். துணிகளை துவைத்த பிறகு ஈர துணி மூட்டைகளை மீண்டும் கழுதை மீது ஏற்றி வருவார். அந்த கழுதை பாவம் ஈர துணியின் பாரம் தாங்க முடியாமல் மெதுவாக நடந்து போகும். அதை வேகமாக நடக்க சொல்லி பலமாக அடிப்பார் அந்த சலவை தொழிலாளி. அந்த கழுதைக்கு ஒழுங்காக போதிய சாப்பாடும் போட மாட்டார். ஆனால் எதிர் வீட்டில் வேறொரு சலவை தொழிலாளி இருந்தார். அவரும் ஒரு கழுதையை வளர்த்தார். அவர் அந்த கழுதையின் மீது துணி மூட்டைகளை ஏற்ற மாட்டார், அடிக்க மாட்டார். ஆனால் வயிறு நிறைய அந்த கழுதைக்கு சாப்பாடு போடுவார். சுகமாக இருந்த அந்த கழுதை அடி வாங்கி சோகமாக இருந்த கழுதையை பார்த்து, உன் முதலாளி உன் மீது துணி மூட்டைகளை ஏற்றுகிறார், ஒழுங்காக சாப்பாடும் போடுவதில்லை, உன்னை அடிக்கிறார், திட்டுகிறார், இதையெல்லாம் தாங்கிக் கொண்டு நீ ஏன் இவனோடு இருக்கிறாய்? அவனுக்கு தெரியாமல் எங்காவது ஓய்பட வேண்டியது ஓடி போய் விட வேண்டியதானே என்று சொன்னதார். அதற்கு அடி வாங்கிய கழுதை சொன்னது, இந்த துன்பத்தையெல்லாம் நான் ஏன் தாங்கிக் கொண்டு அவனோடு இருக்கிறேன் தெரியுமா? அவனுக்கு பதினெட்டு வயதில் ஒரு அழகான பெண் இருக்கிறார், கல்லூரியில் படித்துக் கொண்டிருக்கிறார். அவள் ஒழுங்காக படிக்கவில்லை, வீட்டு வேலைகளையும் சரியாக செய்யவில்லை. என் முதலாளி அவளை பார்த்து என்ன சொல்லி திட்டுகிறாள் தெரியுமா? நீ ஒழுங்காக படிக்கலைன்னா, ஒழுங்காக வீட்டு வேலைகளை செய்யலைன்னா அந்த கழுதைக்கு தாண்டி உன்னை கட்டி வைக்க போறேன் என்று சொல்லுவான். அதை போலத்தான் என்றாவது ஒரு நாள் எனக்கு அவனோட மகளை கட்டி வச்சிருவேன் என்ற கனவோடு தான் இத்தனை துன்பங்களையும் தாங்கிக் கொண்டு இங்கே இருக்கிறேன் என்று அந்த கழுதை சொன்னது. அந்த கழுதை கண்ட கனவை போலத்தான் மு க ஸ்டாலின் கனவும் திமுகவுடன் மறைமுக கூட்டணி வைத்துக் கொண்டிருக்கும் ஒரு சிலரின் கனவும் முடிய போகிறது வெற்றி கனவாக என்று இன்று நான் சொல்லவில்லை, மக்கள் பேசிக் கொண்டிருக்கிறார். கடந்த சட்டமன்ற கூட்டத்தில் ஸ்டாலின் எதிர்க்கட்சி தலைவர் முறையிலே உள்துறை மானிய கோரிக்கையுடைய உரையின் போது அவர் பேசிக் கொண்டிருக்கிறார். அப்பொழுது ஒரு குற்றச்சாட்டை சொல்லுகிறார். இன்றைக்கு இருக்கின்ற முதலமைச்சர் அமைச்சர்கள் மீது எண்பத்தி ஆறு கோடி ரூபாய் என்ற அளவிற்கு வருமானத்துறை சோதனையின் போது ஆவணங்கள் சிக்கியிருந்து எஃப்ஐஆர் போடுவதற்கு வருமானத்துறை கடிதம் அனுப்பியிருக்கிறது. ஒரு முதலமைச்சர் மீதே எஃப்ஐஆர் போடுவதற்கு வருமானத்துறை சொல்லியிருக்கின்றால் இது எவ்வளவு பெரிய இழுக்கு என்று, தமிழ்நாடுக்கு இழுக்கு என்று அவர் பேசுகிறார். அதற்கு எடப்பாடி பழனிசாமி என்ன பதில் சொல்றார் தெரியுமா? யாராவது ஒருத்தர் வெள்ளை பேப்பரில் யாருடைய பெயரையாவது எழுதி கொண்டு நடவடிக்கை எடுக்க சொன்னால் எப்படி எடுப்பது என்று அவர் பதில் சொல்லுகிறார். அதற்கு பதில் ஸ்டாலின் எதையுமே சொல்லவில்லை. பேசாமல் அடுத்த சப்ஜெக்ட் போயிட்டார். அவர் என்ன சொல்லியிருக்க வேண்டும்? ஒரு அமைச்சர் வீட்டில், இன்றைக்கும் அவர் அமைச்சராக இருக்கிறவருடைய வீட்டில் வருமான வரித்துறை சோதனை நடத்துகின்ற பொழுது பல ஆவணங்களை அவர்கள் எடுக்கிறார்கள். அதில் ஒரு ஆவணம்தான் ஏழு அமைச்சர்களுக்கு எண்பத்தி ஆறு கோடி ரூபாயை பிரித்து கொடுத்து ஆர் கே நகர் சட்டமன்ற தொகுதியில் ஓட்டுக்கு நாலாயிரம் ரூபாய் கொடுப்பதற்காக அந்த ஆவணத்தில் குறிப்பிடப்பட்டு அதில் பழனிசாமியும் இருபத்தி ரெண்டு கோடி ரூபாய் அவர்களுடைய கையில் கொடுக்கப்பட்டதாகத்தான் அந்த ஆவணங்கள் இருக்கிறது. அது யாரோ ஒருவர் வெள்ளை பேப்பரில் எழுதி கொடுத்த ஆவணம் இல்லை. வருமான வரித்துறை இன்றைக்கும் அமைச்சராக இருக்கிற ஒருவருடைய வீட்டில் கிடைத்த ஆவணத்தின் அடிப்படையில் தான் வருமான வரித்துறை நடவடிக்கை எடுக்க சொல்லியிருக்கிறது என்று சொல்லியிருக்க வேண்டும். எதுவுமே சொல்லலை.